எழிலார் சுரும்பு நான்காவது பாடல். கலைவாணி பக்திமையோடே பழிச்சு கழல் வெற்பு மங்கை உடைய முலையே மகிழ்ச்சி அமுதம் குடித்த முலையே செழித்த பழநி மலை மீது இருக்கும் அழகா அழுக்கில் மனதூடு இருக்கும் அனகா உலைவாயில் இட்ட மெழுகாய் இருக்கும் எனை நீ உகப்பது எங்கனே. கலைமகளாகிய சரஸ்வதி தேவி பக்தியுடன் துதிக்கும் திருவடிகளை உடைய மலையத்துவசன் மகளாகிய அம்பிகையின் திருமுலைப்பாலை இன்பமயமான பாலமுதத்தை பருகிய புதல்வனே, பலம் நிறைந்த பழனிமலை மீது இருக்கும் அழகனே, அழுக்கு இல்லாத தூய்மையான மனதில் குடியிருக்கும் தூயவனே, உலைக்களத்தில் இட்ட மெழுகு எப்படி உருகுமோ அப்படி உருகும் என்னை எவ்வாறு நீ விரும்பி ஆட்கொள்வது சொல்லி அருள்க என்று பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை நோக்கி வேண்டுகோள் விடுக்கிறார். கலைவாணி பக்திமையோடே பழிச்சு கழல் வெற்பு மங்கை உடைய முலையே மகிழ்ச்சி அமுதம் குடித்த முலையே செழித்த பழநி மலை மீதிருக்கும் அழகா அழுக்கில் மனதூடு இருக்கும் அழகா உலைவாயில் இட்ட மெழுகாய் இருக்கும் எனை நீ உகப்பது எங்கனே. நாமும் கூட முருகப்பெருமானை வேண்டி விரும்பி தொழுது அவன் அருளை பெற முயற்சிப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.